ஒரு அஞ்சு ரூபா குறைங்க பத்து ரூபா குறைங்க எனக்கு பேசி உன்னால் வாங்க முடியுமா அங்கே போய் முன்னே உன்னால் பேரம் பேச முடியுமாம்மா ஏமா சொல்கிறேன்னு தப்பாக என்ன செய்யாத இந்த சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஒரு குடும்பம் குட்டிகள்லாம் இருக்குதுமா இந்த ரூபா பத்து ரூபாலாம் பார்க்காதீங்கம்மா இது பெரிய பெரிய கடைகளுக்கெல்லாம் போகிறீங்க அங்கே போய்ட்டு அவன் என்ன பில்லில் போடுறானோ அதை பேசாமல் கொடுத்துட்டு வரீங்க இங்கே இவர்கிட்ட போய் இவ்வளோ நேரம் பேசுறீங்களேம்மா கொஞ்சம் அவங்களையும் பற்றி நினச்சிடுறாங்க